ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காக புஜண்ட தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மகான் காகபுஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து ஆதிசக்தி மைந்தன் அருளாளன் திரு விஜயகுமார் அவர்கட்கு ஜீவநாடியில் ஆசி விளக்கம். அருள்காட்டும் அப்பனவர் அடிகள் போற்றி அறிவிப்பேன். புஜண்டன் என் அருளாசி வரமென என் சீடனாம் வருகையுற்ற இளமை நாமம் கொண்ட அம்பாள் கடாட்ச மகன் தனக்கு ஆசிதனை விசுவாச ஆண்டு ஆவணி திங்களில் புஜண்டன் யானும் உரைப்பேன். மகனும் ரோஹின் நட்சத்திர ரிஷபராசி பிறக்க மண்ணுலகில் வளங்கள் காண ஆசி ஆசி பெற்ற மகனே, உன் எண்ணம் போல் மகன் நீ ஆய்வு பட்டம் PhD பட்டம் என்னப்படி தடையற பயின்று பரிபூரணமாய் பூர்த்தி கொள்ள என் பரிபூரண ஆசி உண்டு. விரும்பும் தடம் வகை சார்பே உமக்கு வெற்றி கொள்ள புஜண்டன் யான் துணை நிற்பேன். அப்பனே, இதனோடு அரசியல் மாந்தர் வகை சார்பு அடியவன் நீ தந்த ஆசி விளக்கங்கள் வழி வகைப்பட பாதுகாப்பு நன்மையும் உமக்கு உண்டாக ஆசி உண்டு. உத்தமனே, ஆளுகின்ற ஆளுமைகள் சமமான நிலையில் இருப்பதாலே வருகின்ற காலம் சில அற்புதங்களும் மாற்றமும் வல்லமைப்பட ஞானிகளே நடத்துவார்கள். அன்னதனால் மகனே, நீ தந்த தகவல் வழி பாதுகாப்பே உமக்கு உண்டு. அச்சமர விருப்பங்களும் காரியங்களும் உன் சேவைகளும் பரிபூரணமாய் பூர்த்தி கொள்ள புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம்.